வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் வலியறிதல் அதிகாரத்தில் இன்றைக்கு 10வது குறள். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். இது பாருங்கள், இந்த குறள் ரொம்ப கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப எளிமையான குறள். உளவரை அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட இருக்க உள்ள வளம், ஓகே, நம்மகிட்ட எவ்வளோ செல்வம் இருக்குது அப்படின்ற அந்த அளவை தூக்காத அப்படின்னாக்கா என்ன பொருள்னா சீர்தூக்கி பார்க்காம, ஒப்புரவாண்மை, நம்மக்கிட்ட எவ்வளோ பொருள் இருக்குது அப்படின்றத ஆராயாமல் மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்தல். ஒப்புரவு அப்படிங்கிறது வந்து சமுதாய நலம் கருதி செய்கின்ற வேலைகள், அதை நம்ம முதலே பார்த்துருக்கோம். ஈதல், ஒப்புரவு ரெண்டும். இந்த ஒப்புரவு அப்படின்றது சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய நல்ல செயல்கள் செய்கிறது. அப்படி செய்யக்கூடிய ஒப்புரவாண்மை, எப்படி செய்யக்கூடிய ஒப்புரவாண்மை? நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வத்தின் அளவை சீர்தூக்கி பார்க்காமல் செய்யப்படும் ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். நம்மக்கிட்ட இருக்கின்ற வளத்தை, வளத்தின் எல்லையை, வளவரை அப்படின்னா அந்த பணம் முழுவதையும் அப்படின்னு ஒரு பொருள் எடுக்கலாம். வல்லை கெடும்னா இங்கே வல்லை அப்படிங்கிறது வந்து விரைந்து கெடும் அப்படின்ற பொருளில் வருது. அது வந்து நம்மக்கிட்ட இருக்க செல்வத்தை வந்து மிக குறுகிய காலத்தில் எல்லா செல்வங்களையும் அழித்துவிடும். எது இந்த குறள் வந்து ஏன் இப்படி இங்கே வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்திங்கன்னா, பொருள் அதுவுமே ஒரு வலிமை அப்படின்னு சொல்கிறாங்க, அது சொல்லியிருக்கார் வள்ளுவர். அதனால தான் வலியறிதலில் 4 பாடல்கள் பொருள் செல்வத்தை பற்றி வந்து வச்சுருக்கார். அதில் முதல் பாடலில் வந்து என்ன சொன்னார்? 4 பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதியை வந்து தானம் பண்ணுன்னு. அதுக்கு அடுத்ததில் வந்து பார்த்தா நீ பண்ணுறது வந்து உன்னுடைய வரவுக்கு உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்ததில் வந்து என்ன சொல்கிறாரு? வரவுக்குள்ளே இல்லாட்டாலும் பரவாயில்ல, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்க மாதிரியாவது வச்சுக்கோ அப்படின்னு. அப்போது நம்ம யாராவது கேட்பாங்க, சரி நான் மற்றதுக்கெலாம் பண்ணலைங்க, நான் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுறேன், அதுக்கு நான் இஷ்டத்துக்கு பண்ணலாமா அப்படின்னா, அப்போவும் அவர் வந்து சரின்னு சொல்ல கிடையாது. என்ன, உனக்கு 4ல் 1 பங்கு தானத்துக்கு, ஓகே, 2 பங்கு உனக்கு, ஒரு பங்கு வந்து பிற்காலத்துக்கு, ஒரு பங்கு தான் தானம் பண்ணுறதுக்கு. அந்த ஒரு பங்கில் தான் வந்து நீ ஒப்புரவோ ஈகையோ எது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும். அப்படி பண்ணாமல் உன் இஷ்டத்துக்கு அந்த புகழ் போதையிலையோ எதுலேயோ மயங்கி பண்ணினாக்கா உன்னிடம் இருக்கும் செல்வம் வந்து முழுமையாக கெடும். அது மட்டும் இல்லை, நம்மையே நம்ம பார்த்துக்காத நிலமை ஒன்று வந்துது அப்படின்னா நம்ம போய் நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட வந்து கை நீட்ட வேண்டிய நிலமையில போய் நிற்போம். அது வந்து வள்ளுவர் என்றைக்குமே வந்து ஒத்துக்கிட்டது கிடையாது. அதனால் இல்லறத்தில் இருக்கிறவனுக்கு முதல் கடமை தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்வது தான். அதற்கப்புறம்தான் மற்றது எல்லாமே.
அதனால தான் வந்து பழமொழி கூட சொல்லுவாங்க, தனக்கு மிஞ்சியது தான் தானம் அப்படின்னு. அது என்ன உள்பொருள் என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. பட் இந்த இடத்துல அதை வந்து பொருத்தி பார்த்துக்க முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் எவ்வளோ பெரிய நன்மை செய்கிறதா இருந்தாலும் நம்முடைய அளவு தெரிந்து அந்த அளவுக்குள் அந்த ஈகை வச்சிட்டோம்னாக்கா நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இப்போது இந்த பொருளை பரிமேல் அழகர் உரையை அப்படியே படிக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சொன்னப்ப உரையோடு ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு எவ்வளோ புரியுதுன்னு யோசிங்க. ஏன்னா அவருடைய தமிழும் உங்களுக்கு வந்து பரிச்சயமாகணும் அப்படின்றதுக்காக அவர் எழுதியிருக்க பொருள் இதுதான். தனக்கு உள்ள அளவை தூக்காமைக்கு ஏதுவாய ஒப்புரவாண்மையால் ஒருவன் செல்வத்தின் எல்லை விரையக் கெடும். ஒப்புரவே ஆயினும் மிகலாகாது என்றமையான் இதுவும் அது. இந்த இதுவும் அது அப்படிங்கிறது வந்து என்ன பொருள் அப்படின்னா, முதல் பாட்டில் சொன்னார் இல்லையா, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை, அதே போல் பொருள் அப்படின்னு. இப்போ இதுக்கு நான் விளக்கம் சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் இந்த பரிமேலழகரோட உரையை திரும்ப 2 முறை கேட்டுட்டு, அதுக்கு முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பொருள் பார்த்துருந்தோம் இல்லையா, அதோடு ஒப்பிட்டு பார்த்து இந்த தமிழுக்கும் அந்த தமிழுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை தொகுப்புரை.